DMK MP Trichy Siva செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
குறைவாகத்தான் இருக்கின்றது. காரணம், தென் மாநிலங்களுடைய உறுப்பினர்களின் எண்ணிக்கை. இன்னும் அது மேலும் குறையுமேனால் வருகின்ற காலங்களில் நாடாளுமன்றத்தில் அரசியல் சட்டம் தொடர்பாக ஒரு திருத்தம் வந்தாலோ வேறு ஏதாவது சட்டங்கள் நிறைவேற்றப்படுகிற போதோ தென் மாநிலங்களில் நியாயமான கோரிக்கைகள் எழுப்புகிற போது அது வாக்கெடுப்பில் எடுபடாமல் போய்விடும். ஆக இந்த அபாயத்தை உணர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்னெடுத்து 7 மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். பல்வேறு கட்சித் தலைவர்களுக்கும் அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். இதிலே நாம் ஒத்த குரலில் நின்று குரல் கொடுக்க வேண்டும். இதற்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு தென் மாநிலங்களுடைய எதிர்கால நலன் முக்கியம் என்ற சீரிய நோக்கத்தோடு அவர் எடுத்திருக்கிற அந்த முயற்சிக்கு துணை நிற்கின்ற வகையில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அது பற்றி பேச வேண்டும் என்று ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருந்தோம். ஆனால் அவையினுடைய தலைவர் அதை நிராகரித்து விட்டார். ஒரு கூற்று இருக்கிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது அல்லது ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது தென் மாநிலங்களுக்கு எண்ணிக்கை குறையாது என்று சொல்லியிருக்கிறார். அது எந்த அடிப்படையிலே என்ற உத்தரவாதத்தையோ அல்லது விளக்கத்தையோ எங்களுக்கு தந்தாக வேண்டும். அது எங்கே தர வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் தான் தர வேண்டும். காரணம், நாடாளுமன்றத்தில் சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கு தான் அதற்கென்று ஒரு அத்தாரிட்டி உண்டு. அந்த வகையிலே அவர் நாடாளுமன்றத்திற்கு வந்து எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கையினுடைய தன்மையை உணர்ந்து அவர் பொறுப்புணர்ச்சியோடு பதில் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆக அதற்கு இது பற்றி பேச வேண்டும் என்பதற்கு கூட அனுமதி இல்லாமல் நாடாளுமன்றத்திலே நாங்கள் வெறுமனே கூக்குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதில் பொருள் இல்லை. எனவே இன்றைக்கு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் துணை நின்றார்கள். பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக பல கட்சிகள் நடந்திருந்தால் வெளிநடப்பு செய்திருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோடு மறுமலர்ச்சி திமுக வந்தது. நாங்கள் அதை காரணம் இந்த நோட்டீஸ் கொடுத்திருந்தோம். இதன் காரணமாக வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அரசாங்கம் எங்களுக்கு விளக்கம் தர வேண்டும். தமிழ்நாடும் தென் மாநிலங்களும் வஞ்சிக்கப்படாது, ஏற்ற இறக்கத்தோடு நம்முடைய பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்தில் இருக்காது என்ற உறுதிமொழியையும் அதற்கான வழிமுறைகளையும் காண வேண்டும். தீர்வுகள் கேட்டால் எங்களிடமும் தீர்வுகள் இருக்கின்றன. அதை விவாதிக்கிற போது நிச்சயமாக எங்கள் தலைவர் எடுத்து சொல்வார்.
Sir, can you please in English?